காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 433. ஸ்லேடை மர்மம். ஒரு ஸ்லேடையும் இருக்கிறது இந்த ஷட்பதிக்குள். பதம் என்றால் கால் அல்லவா? ஷட்பதி என்றால் 6 கால் கொண்ட ஜந்து என்று அர்த்தம். 6 கால் ஜந்தாவது விசித்திரமாயிருக்கிறதே என்று தோன்றும். மனுஷன் 2 கால் பிராணி, மிருகங்கள் 4 கால் பிராணி, 8 கால் பூச்சி என்று ஒன்று இருக்கிறது. காலே இல்லாத பாம்பு, மரவட்டைக்கு எண்ணி முடியாத கால்கள். 6 கால் ஜந்து என்ன? அதுதான் வண்டு. வண்டுக்கு 6 கால் தான் இருக்கும். ஷட் பதம் கொண்டது அது. ஆகையால் ஷட்பதி என்றால் வண்டு என்று அர்த்தம். ஷட்பதி ஸ்தோத்திரம் என்றால் வண்டு ஸ்தோத்திரம். 6 பதம், அதாவது ஸ்லோகம், 6 பதம் உள்ள ஸ்லோகம். இந்த ஸ்தோத்திரத்துக்கு ஏன் வண்டு ஸ்தோத்திரம் என்று பேர்? இந்த ஸ்லேடை என்ன என்று ஆச்சாரியால் கடைசியான 7வது ஸ்லோகத்தில் தான் புதிர் அவிழ்க்கிறார். ஒரு கதை சொல்கிறவர் அதில் மர்மமாக ஒன்றை ஆரம்பத்தில் சொல்லிவிட்டு அதை உடனேயே அவிழ்த்து விடாமல் கடைசி வரை மூடி மூடி வைத்து ஆர்வத்தை ஜாஸ்தியாக்கி கொண்டே போய் கடைசியில்தான் அவிழ்ப்பார். அதே மாதிரி ஷட்பதி என்று ஸ்தோத்திரத்துக்கு டைட்டில் கொடுத்த ஆச்சாரியாலும் ஸ்லோகம் முடிகிற போதுதான் இதற்கு ஏன் 6 கால் ஸ்தோத்திரம், அதாவது வண்டு துதி என்று பெயர் கொடுத்தார் என்று விண்டு சொல்கிறார். காவியங்களிலும் பக்தி கிரந்தங்களிலும் ஈடுபட்டவர்களுக்கு, ரசிகர்களுக்கு அவர் சொல்லாவிட்டாலும் ஆரம்பத்திலேயே புரிந்துவிடும். உங்களில் கொஞ்சம் பேருக்கு இப்போதே ஷட்பதி என்பதில் உள்ள ஸ்லேடை புரிந்திருக்கலாம். புரியாதவர்களுக்கு நானும் ஆச்சாரியாள் மாதிரியே கடைசியில் தான் புரிய வைக்கப் போகிறேன். இப்போது முதல் ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த முதல் ஸ்லோகத்தில் எவையவற்றை வேண்டி பிரார்த்தனை பண்ண வேண்டும் என்று நமக்கு ஆச்சாரியாள் சொல்லிக் கொடுக்கிறார்.